இது கடந்த ஐந்து நாட்களாக தம்பியினுடைய பெற்ற தகப்பனாரும் அவனுடைய பெரிய தகப்பனாரும் பழகர் பையாவும் அவ்வளவு பதட்டமா இருந்தாங்க. தொடர்ச்சியா சென்னை மதுரை உயர்நீதிமன்றத்துடைய சென்னை கிளை இருக்கு இல்லையா மதுரையில, அதுல வழக்கு நடந்துகிட்டே இருந்துச்சு. இந்த தம்பிய அந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு, இஸ்லாமியர்கள் வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு. அது எங்களுடைய பூர்வீக வீடு, அதில் இருக்கும் இதர பங்குதாரர்கள் வருத்தப்படுகிறார்கள் என்பதுதான் வழக்கு. அதுல பங்குதாரர் எத்தனை பேர் தெரியுமா? நீங்க பங்குதாரர் ஏதோ அம்பானி கம்பெனி மாதிரி ஆயிரம் பேர் இருக்காங்க போல அந்த வீட்டுக்குள்ள நினைச்ச கூடாது இல்ல, அதுக்காக சொல்றேன். அந்த வீட்டுல பங்குதாரர் மூணே மூணு பேர். ஒண்ணுனா, ரெண்டாவது பங்குதாரரின் வாரிசான முஜாஹித், மூணாவது பழகர்பையா. கரெக்டா? அஞ்சு பங்குல மூணு நான் வச்சிருக்கேன். ஒண்ணு நாலாவது பங்கு முஜாஹித் பங்கு, அஞ்சாவது பங்கு பழகர்பையா பங்கு. ஆனா வழக்குன்னா பங்குதாரர்கள் விரும்பவில்லை. பங்குதாரர்கள் விரும்பவில்லைன்னா படிக்கிற ஆளுக்கு என்ன தோணும்? அம்பானி கம்பெனி மாதிரி பத்தாயிரம் ஷேர் இருக்கு போல இருக்கு, அதுல ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரம் ஷேர் வேற ஒருத்தன் வச்சிருக்கான், நூறு ஷேரை வாங்கிட்டு பள்ளியை போய் ஆட்டம் போடுறான்னு நினைச்சுக்கிட்டு தோணும். நான் என்ன சொல்றேன், அந்த வீட்டுக்குள்ள எவர் வேணாலும் வரலாம்ங்கிறதான சரி. நேத்து மத்தியானம் நேத்து மத்தியானம் நாலு மணிக்கு இந்த காரைக்குடியில சமூகத்தில் பெரும் பெயர் பெற்றவர்கள், பெரும் செல்வந்தர்கள் ஆறு பேர் கூடி என்னை பார்க்க வரணும்னு பேசி என்கிட்ட சொன்னாங்க. இதை எங்க வேணாலும் நடத்துங்க, வீட்டில் நடத்தாதீங்க. நான் கேட்டேன், வீட்டில் நடத்தினா என்னன்னு கேட்டேன். வீட்டில் நடத்தினா என்ன? நான் சொன்னேன், வீட்டில் தானே நடத்தினா, அதானே என் வீடு, எங்க வேணாலும் நடத்தினா விஷயமா அது? நீங்க வந்து நான் எல்லாரோடையும் நல்லா இருக்கேன் எங்க வீட்டுக்கு வெளியே அப்படின்னு நீ பெரிய மனுஷன் கிடையாது. நாங்க வெளியே அண்ணன் தம்பியா பழகிக்குவோம், நீ பெரிய மனுஷன் கிடையாது. உன் வீடு எது, அதுக்குள்ள எல்லாரையும் கூப்பிட்டு அண்ணன் தம்பியா பழகுவியா? நீ பழகுனா தான் நீ பெரிய மனுஷன். நான் எதுக்கு காத்திருந்தேன் நேற்று ராத்திரி வரைக்கும் அப்படின்னா, அந்த வழக்கு வந்து நடந்துச்சுல்ல, நடந்த வழக்கு நீதிமன்றத்தில் நீதிபதி கேட்ட முதல் கேள்வி என்ன அப்படின்னா, அந்த வீட்டின் பங்குதாரர் ஒருவர் தான் விரும்பிய காரத்தை செய்தார், நான் எப்படி இதுக்கு தடை கொடுக்க முடியும்னு கேட்டார். இந்த மத நல்லிணக்க விழாக்கள் நடக்கத்தானே வேணும் இந்த நாட்டுல, அதுவும் இன்றைய சூழல்ல நான் எப்படி தடை போட முடியும்னு கேட்டாரு. எந்த அடிப்படையில இந்த விழாவுக்கு தடை கேட்கிறீங்கன்னு கேட்டாரு. இப்ப வரையும் தடை இல்லை. அதுல வென்றது முஜாஹித் தான், அந்த வழக்குல வென்றது முஜாஹித் தான். சரியா? ஒரு நீதிபதி என்ன செய்வாரு? மாறி மாறி எய்தாப்புல ஒருத்தர் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கான் அப்படின்னா கடைசியில் என்ன சொன்னாருன்னா, சரி இந்த வழக்கை ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் விசாரிப்போம்னாரு. விழா நடக்கிறது என்னைக்கு? முப்பத்தி ஒண்ணு இன்னைக்கு. நான் கேட்டேன், ஏன்டா முப்பத்தொன்னாம் தேதி நடக்கிற விழாவை நீதிபதி வந்து தம்பிட்ட சொல்றேன், ஏன்டா முப்பத்தொன்னாம் தேதி நடக்கிற விழாவை ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் விசாரிப்போம்னு நீதிபதி சொல்றாருன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு தம்பி கேட்டா என்னென்ன அர்த்தம்? அவங்க எல்லாம் அண்டாவை கழுவி வச்சுட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் நீங்க போங்கன்னு அர்த்தம் அதுக்கு அப்படின்னு. நேத்து மறுபடியும் காரைக்குடி நீதிமன்றத்துல போய் தம்பி மேல ஒரு புகார் கொடுக்கப்பட்டுச்சு.
அது எனக்கு தெரியும். அதுல புகார் நான் இல்லை, நீதிமன்ற வழக்குல நான் இல்லை. திரும்ப திரும்ப இவன் அவனையே கொண்டு போய் கொண்டு போய் மூளைக்கு தள்ளுறாங்க. சரியா? மூளை தள்ளிக்கிட்டு இருக்கும்போது காவல்துறையிலிருந்து வந்து என்கிட்ட சொல்றாங்க, நல்லா நீங்க விழாவை நடத்தலாம், ஏன்னா தடை இல்லை, நாங்க பாதுகாப்புக்கு வருவோம். என்னைய திருப்பி திருப்பி அவர்கள் சொல்ற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அப்துல்லாவுக்கு தான் தெரியுது, ஆளுங்கட்சி அதிகாரத்தை பயன்படுத்துகிறார், ஆளுங்கட்சி அதிகாரத்தை பயன்படுத்துகிறார்னு. நான் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல்லா கிட்ட கூட அதை சொன்னதே கிடையாது. நான் யார்கிட்ட எப்பொழுதும் சொன்னதே கிடையாது. ஏன்னா நான் என்ன பெரியார் மாதிரி என்ன முடிவு பண்ணி வந்தேன்னா, இந்த மனுஷ பயிலட்டை எதையுமே கேட்கக்கூடாது, கேட்கலைன்னா தான் நம்ம நினைச்சதெல்லாம் பேச முடியும் இல்லையா? கோரிக்கை இருந்தா புகார் வந்துடும், கோரிக்கை இருந்தா புகார் வந்துடும். அண்ணே நான் சொன்னேன் கேட்கலன்னே அப்படின்னு. கோரிக்கை இல்லைன்னா புகார் வராது. அப்படி எனக்கு எப்பொழுதும் எதையுமே எதுக்கும் பயன்படுத்துனதில்லை. நான் தான் போய் நிற்பேன். எனக்கு என்னன்னா, நார்த்து போலீஸ் ஸ்டேஷனுடைய இன்ஸ்பெக்டர் வந்து ராமச்சந்திரனுக்கு வந்து என்ன பெரிய மகிழ்ச்சி அப்படின்னா, உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல ரொம்ப நல்ல பேருனாரு என்னைய நேற்று வந்து பார்த்துட்டு. ஏன்னு இல்ல, ஒரு ஓராண்டு காலமாக உங்கள் மேல் தொடர்ந்து பொய் புகார் கொடுக்கப்படுது. எப்ப பொய் புகார் கொடுத்தாலும் கொடுக்கப்பட்ட மூணு மணி நேரத்துக்குள்ள நேரம் வந்து நின்று நான் தான் அந்த பழனியப்பன் வந்து நிக்கிறீங்க பாருங்க, அதனால உங்களுக்கு காவல்துறையில் நல்ல பேர் இருக்குன்னாரு. நான் சொன்னேன், எனக்கு என்ன இருக்கு, ஒண்ணுமில்ல, வெறும் சட்டனா, என்ன என்ன செய்ய போறீங்க அப்படின்னு. அப்ப அவன் மேல நேற்று ராத்திரி புகார் கொடுக்கப்பட்டது. இப்ப வழக்கு வந்து வென்றாச்சு, காவல்துறையில வென்றாச்சு, வீட்டுக்குள்ள அந்த விழாவை நடத்தலாமா நடத்த முடியும், ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்லைங்கும் போது அர்ஜுன் சம்பத் பேரால் ஒரு அறிக்கை வருகிறது, அந்த வீட்டுக்குள்ள நடத்தக்கூடாது அப்படின்னு. நான் அது கவலைப்படல, பேசாம இருந்தேன். பழகருப்பையாவின் வீடியோ ஒன்று வந்துச்சு. அந்த வீடியோல பழகருப்பையா சொன்னாரு, அந்த வீட்டிற்குள் இஸ்லாமியர்கள் வரக்கூடாது, வெளியே வைங்க நான் வர்றேன், வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு பழகருப்பையா சொன்னாரு. நான் நினைச்சேன் ஆட்டம் முடிஞ்சிருச்சு. பழகருப்பையா ரொம்ப நாளா இஸ்லாமியர்கள் வீட்டுக்குள் வரக்கூடாது என்பதை பொது வெளியில் சொல்லாம இருந்தாரு, சொல்லிட்டார்ல, இப்ப தெரிஞ்சிருச்சுல. அப்ப அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம்னு புத்தகம் எழுதுறது பொய், அங்க காசு வருதுங்கிறதுக்காக போய் பழகுறது பொய். இந்த முஜாஹித் தான் அந்த புத்தகம் கொடுத்த வெப்பன் சப்ளை யார் தெரியுமா பழகருப்பையாவுக்கு? இந்த முஜாஹித் பத்து வருஷமா கூட இருந்து இஸ்லாமிய சமூகத்தில் இருக்க பணக்காரர்களை பூரா கொண்டு போய் பழகருப்பையாட்ட சேர்த்து விட்டது இவன் தான். அதுக்கு தான் நடக்குது இப்ப. எப்படி இவன் போவான் தம்பி, இவன் தான் கான்டாக்ட் கொடுப்பான், அவர் விழா நடத்துவாரு. ஆனா அந்த விழாவுக்கு ஒரு நாளும் முஜாஹித்தை கூப்பிட மாட்டார் அவர். முஜாஹித் ஒரு விழாவுக்கு கூட பழகருப்பையா கூட. எனக்கு என்ன, நான் போன வருஷம் பழகருப்பையா ஒரு புத்தகம் வெளியிட்டாரு காரைக்குடியில வச்சு. அந்த புத்தகத்துக்கு வெளியீட்டு விழாவுக்கு முதல் சிறப்பு விருந்தினரா நம்ம ஆளையில கூப்பிட்டுருக்கணும். வீட்டுக்குள்ள ஒருத்தன் இருக்கான்ல, இவனால கூப்பிட்டுருக்கணும். மனதார உணர்ந்தவல்ல அவன். எப்ப பழகருப்பையா தன்னை டிக்ளேர் பண்ணாரோ நான் முடிவு பண்ணேன், இனிமே அந்த வீட்டுக்குள்ள நடத்த வேண்டாம். அவர் தான் சொல்லிட்டாரு, என் வீட்டுக்குள்ள இஸ்லாமியர்கள் வரக்கூடாது, வெளியே வைங்க நான் வர்றேன், வெளியே அண்ணன் தம்பியா பழகுவோம், ஆனா வீட்டுக்குள்ள வேண்டாம். அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, எவரெல்லாம் வெளியில அண்ணன் தம்பியா பழகுவோம் வீட்டுக்குள்ள வராதீங்கன்னு சொல்றானோ அவன் தான் ரொம்ப பெரிய கேடு.
இல்லையா? பழகருப்பையாவின் வீடியோ ஒன்று வந்துச்சு. அந்த வீடியோல பழகருப்பையா சொன்னாரு, அந்த வீட்டிற்குள் இஸ்லாமியர்கள் வரக்கூடாது, வெளியே வைங்க நான் வர்றேன், வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு பழகருப்பையா சொன்னாரு. நான் நினைச்சேன் ஆட்டம் முடிஞ்சிருச்சு. பழகருப்பையா ரொம்ப நாளா இஸ்லாமியர்கள் வீட்டுக்குள் வரக்கூடாது என்பதை பொதுவெளியில் சொல்லாம இருந்தாரு. சொல்லிட்டார்ல, இப்ப தெரிஞ்சிருச்சுல. அப்ப அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம்னு புத்தகம் எழுதுறது பொய். அங்க காசு வருதுங்கிறதுக்காக போய் பழகுறது பொய். இந்த